பாருங்கள், கோர்த்து வச்சுருக்கேன் ரெண்டாவது லைனும். இதுவும் அதே மாதிரி தான். அந்த மறுபடியும் சொல்கிறேன், இந்த பாசியை விட்டுறணும். நம்ம கடைசியாட்டு கோர்த்த பாசியை விட்டுட்டு மீதி இருக்க பாசியில் எல்லாத்துலேயுமே நம்ம அந்த ஊசியை மறுபடியும் அந்த பக்கமாட்டு கோர்த்து இப்படி எடுத்துடணும். கோர்த்து எடுத்தாச்சு. அதே மாதிரி வரும். மறுபடியும் இந்த பாசியில் கோர்க்கணும், அடுத்தது இந்த பாசியில் கோர்க்கணும், அப்புறம் இந்த பாசியில் இதே மாதிரி வெளியே வரணும். இதே மாதிரி நம்ம சுற்றி கோர்த்துட்டு வருவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதுவரையும் போட்டு முடித்தாச்சு. நம்ம முதல்ல விட்ட நூல் என்ன இருக்குது, இனி நான் இப்போ இதுவரையிலையும் முடிச்சிருக்கேன். மறுபடியும் இதுக்குள்ளோடி எடுத்துருவோம். இது வழியே எடுத்து நம்ம இந்த இடத்துக்கு கொண்டு வரணும். இதுலேயும் போடணும். இதில் எப்படி போடணும் அப்படிங்கிறத சொல்லித்தரேன். பாருங்கள், இதில் கொண்டு வந்தாச்சு. இப்போ நம்ம கொண்டு வந்த பிறகு நம்ம போட்டோம்னா இது ஒரு சைடோடு ஒதுங்கி இருந்த மாதிரி இருக்கும். அதனால என்ன செய்யணும்னா இதுக்கு உள் உள் பக்கமாட்டு கொடுத்து ஒரு நாட் போட்டு விடணும். இப்படி பாருங்க, இப்படி நாட் போட்டு எடுத்துட்டா சென்டரில் வந்துடும். இனி நம்ம இதுக்கு கொறுத்த மாதிரியே கொறுத்து இது வெளியே எடுத்து இந்த நூலையும் இந்த நூலையும் சேர்த்து இதில் ஒரு நாட் போட்டு நம்ம முடிச்சிடலாம். பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லா இடத்துலையும் மணி போடுற மாதிரி போட்டு கொண்டு வந்தாச்சு. இனி நம்ம முதல்ல ஆரம்பிக்கும் போது எப்படி போட்டோமோ அதே மாதிரியே ஒரு நாட் போட்டு முடிச்சிடலாம். இப்போ வந்து அதில் வந்து கரெக்டாக இருக்கும் சென்டரில். முடிச்சாச்சு. இனி இந்த இதுக்குள்ளோடி கொடுத்து பாசியை நான் அந்த இடத்துக்கு கொண்டு வர போகிறேன் நூலை. இப்போ இந்த ரெண்டையும் சேர்த்து நாட் போட்டுடலாம். நாட் போட்டுட்டு கட் பண்ணி எடுத்துடலாம்.
இதை கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை நான் இன்னும் ரெண்டு பாசிக்குள்ளோடி கொடுத்துட்டு அதுக்கு பிறகு கட் பண்ணிட போகிறேன். இப்படி கொடுத்து எடுத்துட்டு கட் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அழகான டேபிள் மேட் ரெடி ஆயாச்சு. பாருங்கள், இந்த டிசைன் தான் ரொம்ப அழகாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே பொம்மை வைக்கலாம், அல்லது நம்ம டைனிங் டேபிள்லலாம் இதை வச்சு ஒரு கப்பு மேலே வச்சா கூட பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நன்றி, வணக்கம்.